ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த vlog பார்த்தீங்கன்னா ரேண்டமாக எடுத்த vlog தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு, அது கூட பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 1 வீக்குக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். மதியத்துக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாதம், அது கூட பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, கேரட், பீன்ஸ் போட்டு மசால் மாதிரி செஞ்சுருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ரசம், அது கூட பார்த்தீங்கன்னா சௌச்சௌ காய் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுருந்தேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை, அது கூட பார்த்தீங்கன்னா சாம்பார் எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கான லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு வாசமாக இருக்கும். தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா இட்லி, காலையில் இட்லி ரெடி பண்ணி அது கூட பார்த்தீங்கன்னா சாம்பாரில் போட்டு வச்சுருக்கேன். மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா தனிஷ்க்கு இட்லி தான் கொடுக்க போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, அது கூட பார்த்தீங்கன்னா இட்லி குருமா தான் ரெடி பண்ணியிருக்கேன். சூடாக இட்லி எடுத்து வச்சுட்டேன். அது கூட பார்த்தீங்கன்னா மேலேயே ஒரு துணி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் காயாது. நேற்று வச்சுருந்த ரசம் இருக்குது. சாதமும் ரெடி பண்ணியாச்சு லஞ்சுக்கு. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல். காலையிலேயே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டாச்சு. பெரிய வெங்காயம், இது கூட பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் குழம்பு வைக்கிறதுக்கு காலிஃப்ளவர் அடுத்த நாளைக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், கல்லுப்பு, கத்திரிக்காய் ஜிப்டோவில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியாச்சு. பாலும் வாங்கியாச்சு. பால்லாம் காய்ச்சி வச்சுட்டு தனிஷ் நகுலுக்கு பார்த்தீங்கன்னா சத்து மாவு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். பாலில் பார்த்தீங்கன்னா சத்து மாவு போட்டு ஒரு கொதி கொதிக்கணும். இந்த சத்து மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட்டில் கொடுத்த சத்து மாவு. தனிஷ் கொடுக்கறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா அவகோடா, இதுவும் பார்த்தீங்கன்னா ஜிப்டோவில் ஆர்டர் பண்ணியாச்சு. சத்து மாவு பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா காஞ்சி வரணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா காயணும். தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா பால் ஆற்றி வச்சுருக்கேன். மழை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்தே நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. எழுந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. விட்டு விட்டு தூறல் மழையாட்டம் பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. சைக்ளோன் சொல்லியிருக்காங்க. கண்டினியூஸாக 3 டேஸ்க்கு மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெனஸ்டே அன்னைக்கு 9:30 ஆகுது. துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றே துவைச்சி போட்டு இன்றைக்கி மழை பெஞ்சிட்டே இருக்கனால எப்படி காயும்னு தெரியல. ஒரு நாள் ஃபுல்லாக காய விடணும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தனிஷ் வாணலி வச்சு சமைச்சிக்கிட்டு அந்த மாதிரி விளையாட்டு விளையாண்டுட்டுருக்காரு. கிச்சனில் என் கூடயே வந்து சமைக்கும்போது என் கூடவே தான் இருப்பார். அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி கரண்டி, இந்த மாதிரி வாணலியெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளையாண்டுட்டுருக்காரு. நான் கிச்சனில் என்ன பண்ணுறேன்னா நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரியே இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து பாத்திரமெல்லாம் ஹாலில் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி விளையாண்டுட்டுருக்காரு பாருங்கள். இந்த வாணலி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டான வாணலி, நம்மளாலே தூக்க முடியாது. தனேஷ் எடுத்து வச்சு தூக்கிட்டு விளாண்டுட்டுருக்காரு பாருங்கள். இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அது கூட பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேவி தான் செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். மாவு பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து உருண்டையை பிடிச்சி இந்த மாதிரி சப்பாத்தி தேய்ச்சி போட்டு எடுத்துக்க போகிறேன். மழைக்கு பார்த்தீங்கன்னா சூடாக சப்பாத்தி பன்னீர் கிரேவி வேணும்னு சொன்னார் நகுல். அதனால் இன்றைக்கி சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். சப்பாத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தின் லேயராக நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் பார்த்து நல்லா தோசைக்கல் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக ஹீட்டில் இருக்கணும். ஒரு 10 செகண்ட் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சாஃப்டான சப்பாத்தி நம்மளுக்கு கிடச்சிரும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பட்டர் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும். நகுலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டர் ஆட் பண்ணால் அதோடைய டேஸ்ட்டு பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பட்டர் ஆட் பண்ணி நகுலுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும் சப்பாத்தி. தேய்ச்சி வச்சுருக்க எல்லா உருண்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். தனிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு சப்பாத்தி போட்டு பால் ஆட் பண்ணி பாலில் வந்துட்டு ஊற வச்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிட்ருவார் தனிஷும். இப்போ சப்பாத்தியெல்லாம் போட்டுட்டு சாப்பிட கொடுத்துடலாம். சப்பாத்தி சூடாக சப்பாத்தி, அது கூட பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். தேர்ஸ்டே நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சைக்ளோன் சொல்லியிருந்தாங்க. நேற்று, இன்றைக்கி, நாளைக்கு மூணு நாள் கண்டினியூஸ் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி காலையில் ஆரம்பித்த மழை விட்டு விட்டு இந்த மாதிரி பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ஸ்கூல் விட்டதும் விட்டாங்க சைக்ளோன்னால். இன்றைக்கி ஸ்கூல் லீவ் சொல்லியிருக்காங்க. நகுலுடைய வேலையை பாருங்கள். இந்த மாதிரி தான் கார்ட்போர்டெலாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த யூனோ கார்டு அந்த டிசைனில் கட் பண்ணி விளையாடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். தனிஷ் பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்காரு.
தனிஷ்லாம் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் தூங்கி எழுந்திரிச்சோன்னே இதே மாதிரி தான் இருக்கும். தூங்கும்போது மட்டும்தான் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். அதனால் சரி கொஞ்சம் நேரம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். கார்ட்போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த you know card அது மாதிரி ரெடி பண்ணி கலர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருக்காரு நகுல். இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கணும்.
லஞ்ச் பார்த்தீங்கன்னா சாதம், அது கூட பார்த்தீங்கன்னா சுண்டலும் காலிஃப்ளவரும் போட்டு காய் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்ச். அது கூட பார்த்தீங்கன்னா ரசம், தயிர். தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா நகுல் தான் பார்த்தீங்கன்னா ஊட்டி விட்டுட்ருக்காரு. குடும்பம் நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்பூனில் விளையாட்டு காட்டிகிட்டே பார்த்தீங்கன்னா ஊட்டி விட்டுட்ருக்காரு. தனிஷும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்ருக்காரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எண்ணெய் திரியெல்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. ஈவினிங் ஒரு 6 o'clock இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றுனது பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வைக்கல. தனிஷுடைய சேட்டையினால வைக்க முடியல. அதனால் கை கெட்டாத இடத்துலலாம் மேலே பால்கனி அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வச்சுட்டேன். ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா நகுலும் தனிஷும் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்ருக்காங்க.
விழுந்துச்சுடா.
அடுத்த நாள் மார்னிங் துணியெல்லாம் வாஷ் பண்ண போட்டுட்டு சாதமாக ரெடி பண்ணி வச்சாச்சு. தக்காளி சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.